வேலை தேடிக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை மாவட்ட பொதுமக்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. நிரந்தர வேலை வாய்ப்பு நேர்காணல். பணி ஓய்வு பெற்றவர்கள், இல்லத்தரசிகளும் விண்ணப்பிக்கலாம். ரிசர்வ் வங்கியின் அங்கீகாரம் பெற்ற இந்தியாவின் முன்னணி வங்கித்துறை சார்ந்த நிறுவனத்தில் பணிபுரிய ஓர் அரிய வாய்ப்பு. அரசு, தனியார் மற்றும் அனைத்து துறைகளிலிருந்தும் பணி ஓய்வு பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். VRS, NRI, BHEL, BSNL, bank managers, PWD, highway department, ex serviceman, VAO, tahsildar, retired doctor, retired auditor, all other retired departments தேவை. இல்லத்தரசிகளும் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் 10 முதல் 75,000 வரை. இன்சென்டிவ், PF, ESI, வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் உள்ளிட்ட முக்கிய சலுகைகள் வழங்கப்படுகின்றது. கல்வி தகுதி ஓல்டு SSLC, 10th pass முதல் டிகிரி வரை. வயது 30 முதல் 75 வயது வரை. நேர்காணல் நடைபெறும் நாள் ஜனவரி 18, 2025 சனிக்கிழமை. நேரம் காலை 10 மணி. நேர்காணல் நடைபெறும் இடம் கீழராஜ வீதி, SBI வங்கி அருகில், ஹோட்டல் சாரதா கிராண்ட். தேவையான அசல் ஆவணங்கள்: Aadhaar card, PAN card, photo, 10 அல்லது 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்று, வங்கி கணக்கு புத்தகம் முதல் பக்கம். முன்பதிவிற்கு செல் நம்பர் 8525097458 மற்றும் 9486059310 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம்.